இல்ல இல்ல
ம்.
கண்ணு போட்டு
நல்ல பிள்ளைக்கு
மகிழ்வி டிவி ஆன் பண்ணுவாங்க. ஆ,
ஆ.
மகிழ்வி டிவி ஆன் பண்ணுவாங்க.
அண்ணன்டா. அது அது.
மழை எப்படி நிறைய
எதுல?
தண்ணி
கொஞ்சம் மரத்துக்க. இந்த மாதிரி அனுபவம் யாருக்காவது இருக்கா? மழை பெய்யும் போது தண்ணி பாத்திரத்தை வச்சு தண்ணி பிடிக்கிறது. உழுது உழுது. சத்தம் போட்டு விடுப்ல, குளிரும். சுத்தி பாத்தீங்கன்னா எந்த இடமுமே தெரியல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மூட்டமான ஒரு நல்ல ஒரு மழை. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமா பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு மழை.
இப்போ யார் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இது வந்து வள்ளியூர்ல நான்கு வழிச்சாலை பக்கத்துல ராஜரத்னம் நகர். மின்னல் பாருங்க.
மழை தண்ணியில குளிக்கலாம். அதனால பின்னாடி வரும் நினைச்சு தண்ணி கொடை இல்லையோ?
எதுக்கு இப்ப தேவையில்லாத வேலை பண்ணிட்டேனக்கா?
இந்த ட்ரம் அதுல வச்சுட்டு நரம்பு அங்க சுத்திட்டான்.
அது இருக்கட்டு. ஏற்கனவே வச்சிருந்த மரங்கள் செடிகளுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் நிறையா பாஞ்சு இந்த கிரவுண்டு ஃபுல்லாவே தண்ணி அதிகமாயிட்டு. நல்ல மழைனா நல்ல மழை, சரியான ஒரு மழை. எப்படி பார்த்தீங்களா, டியூப்லைட் மாதிரி பளிச் பளிச் டமார். நான் என்னுடைய ட்ரைபேடை காரில் வச்சிட்டேன். இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாண்டு போட்டேன்னா அந்த மின்னலை நீங்கள் நேரடியாக பார்க்குற மாதிரி நான் வச்சுருப்பேன். பட் எனக்கு அது எடி இங்கே வா, கீழே விழுந்துடாத மயில்.
ஏன் பையன் சட்டி?
அப்படியே ஒரு ஆறு ஏழு மணி எப்படி இருக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு இந்த கூட்டம் இருட்டாயிருச்சு. ஆ சூப்பர். கீழே விழுந்துடாத. இந்த மலையில் பறவைகள் பறக்குது தெரியுதா உங்களுக்கு? கூட்டம் கூட்டமா இங்க பாருங்க. ரெண்டு பேரையும் உள்ள கூட்டு போ. இங்க பாத்தீங்களா, கூட்டம் கூட்டமா பறக்குது பாருங்க. அந்த மலையிலையும் மரத்துக்கு பின்னாடி போயிருச்சு. அந்த பாருங்க, மரத்துக்கு பின்னாடி தெரியுதா? புள்ளி புள்ளியா இதோ போகுது பாருங்க. கூட்டம் கூட்டமா பறக்குது. அது கூட கண்ணுக்கு தெரியல. நிறைய பேர்ட்ஸு இங்க பாருங்க. ஏய் கீழே இறங்கு. தெரியல.
நான் குளிச்சுட்டு வரேன்.
எந்த சைடு?
இந்த சைடு போங்க, லெஃப்ட்.
லெஃப்ட் சைடா?
இந்த சைடு. ஆ, அந்த பக்கம் போங்க நேரே.
ஆ ஆ பேர்ட்ஸ் தானே?
ஆ பஸ்.
அது வீடியோல தெரிய மாட்டேங்குது பாப்பா. அந்த பேர்ட்ஸு அவ்வளோ பனிமூட்டமா இருக்கா,
ஆ
அதுல தெரிய மாட்டேங்குது.
ஆ தெரியுதா? என்ன பறக்குதா? என்ன
மழை பெய்யுது, ஒழுங்கா வேலை செய்யுங்க சொல்லு.
மழை பெய்யுது, சீக்கிரமா வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. மின்னல் வேற அடிக்கி உங்க மேல இருந்துச்சுன்னா என்ன செய்ய?
ஒரு கப் எடுத்த மகிழ் வருது.
மகிழ் காய் சொல்லு. உண்மையிலே மழை பெய்யும் போது பார்க்கறது ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு விஷயம்தான். ஆனால் அதை நினைக்க குளிரும் போது பயங்கரமாக குளிருது. அதில் நினைக்கும் போது தான் மழை பெய்யும் போது வீடுகளில் டிவி பார்க்காதீங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்கள் டிவியுடைய பிக்சர் டியூப்பு, இந்த மாதிரி பவர் சப்ளை போர்டெல்லாம் போகிற நேரிடும். பொதுவாக கரண்ட்டு சுவிட்சு இது.